அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுவின் பேர் உதவியும் உபகாரமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்தும் கூட பாவமான செயல்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். உலக காரியங்களிலே மூழ்கி தவித்து கொண்டிருக்கின்றோம். வணக்க வழிபாடுகளின் மீது அதிகமான கவனங்கள் எங்களால் செலுத்த முடியவில்லை. இந்த ரமலானிலும் கூட ஏதோ ஷைத்தான் எங்களை வழிநடத்துவதை போன்று ஒரு உணர்வு இருக்கிறது. நல்ல அமல்களை செய்வதற்கும் பாவங்களை விட்டு தவிர்ந்து வாழ்வதற்கும் குரானில் ஹதீஸில் ஏதாவது துவா இருக்கிறதா, ஏதாவது zikr இருக்கிறதா, அதை ஓதினால் எங்களுக்கு அமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா, நாங்கள் பாவம் செய்யாமல் தவிர்ந்திருக்கக்கூடிய சூழல் உருவாகுமா என்று பல சகோதரர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அருமையான ஒரு ஜிக்ரோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த ஜிக்ரை யார் ஓதுகின்றாரோ அவருக்கு ஒரு நாள் முழுக்க ஷைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படாது. அவர் அந்த நாள் முழுக்க இணை வைப்பை தவிர வேறு எந்த பாவத்தையும் ஷைத்தான் அவரிடத்திலே கொண்டு வரவே முடியாது. கொண்டு போகணும்னு சொன்னால் அவரை ஷிர்க்குக்கு தான் கொண்டு போகணும். அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த முஸ்லீம்களும் மூமீன்களும் இணை வைப்பின்பால் போய்விட மாட்டார்கள். திர்மிதி என்கின்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ் அமலுல் யௌமி வல் லைலா என்கின்ற தலைப்பிலே பதிவு செய்யப்படுகின்றார்கள். அதாவது காலையிலும் இரவிலும் செய்யக்கூடிய நல்ல காரியம் என்கின்ற தலைப்பில் அழகான ஒரு ஜிக்ரை சொல்கின்றார்கள். அந்த ஜிக்ரினுடைய மகத்துவத்தை அல்லாஹுவின் தூதர் மிக அழகாக விவரித்து சஹாபாக்களுக்கு சொல்கின்றார்கள். ஹசரத் அபூதர் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காமித்தார்கள், மன் கால ஃபீ துபுரி ஸலாத்தில் ஃபஜ்ரி, எந்த ஒரு மனிதர் சுபுஹு தொழுகைக்கு பிறகு, நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும், எந்த ஒரு மனிதர் சுபுஹு தொழுகைக்கு பிறகு வஹுவ சானின் ரிஜ்லைஹி கபுல ஐ யதகல்லம, தொழுகையில் அத்தஹியாத்தில் என்ன இருப்பில் அமர்ந்தாரோ அதே இருப்பில் அமர்ந்து யாரிடத்திலும் பேசுவதற்கு முன்னால், இப்போ நான் சொல்லக்கூடிய திக்கரை அத்தஹியாத் இருப்பிலேயே இருந்து ஓதணும். குறிப்பாக யார்கிட்டையும் பேசக்கூடாது. பேசுறதுக்கு முன்னாடி கபுல ஐயத்த கல்லம, யாரிட்டும் பேசுவதற்கு முன்னால் அந்த கால் இருப்பில் அவர் அப்படியே அமர்ந்து என்ன திக்ரு? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு திக்ரு தான், அடிக்கடி நாம் மொழிந்த ஒரு திக்ரு தான், நமக்கு பரிச்சயமான ஒரு திக்ரு தான். எது? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த ஜிக்ரை மட்டும் சுபுகில் நீங்கள் ஓதிவிட்டீர்கள் என்றால் எத்தனை தடவை ஓதணும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், அஷர மர்ராத்தின், பத்து தடவை கண்டிப்பாக இதை ஓதணும். எத்தனை தடவை? பத்து தடவை. ரொம்ப நேரம் ஆகாது. பத்து தடவை ஓதுறதுக்கு மிஞ்சி போனால் ஒரு ஐந்து நிமிடங்கள் வேணுமென்றால் ஆகலாம். பொறுமையாக ஓத வேண்டும், அவசரமாக ஓதக்கூடாது. சுபுகு தொழுதுட்டு அத்தைஹா திருப்பிலேயே இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று பத்து முறை யார் ஓதுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குத்திபத் லஹு அஷரு ஹசனாத்தின், அல்லாஹ் அந்த மனிதருக்கு பத்து நன்மைகளை எழுதுகின்றான். சுப்ஹானல்லாஹ். வ முஹிய அன்ஹு அஷர செய்யிஆத்தின், அந்த மனிதருக்கு அல்லாஹு பத்து பாவங்களை மன்னித்து விடுகின்றான். வ ருஃபிஅ லஹு அஷர தரஜாத்தின், அல்லாஹ் அந்த மனிதருக்கு பத்து விதமான அந்தஸ்துகளை மறுமையில் உயர்த்தி கொடுக்கின்றான். முக்கியமான விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க பாருங்க. வகான யௌமுஹு ஸாலிக குல்லு ஃபீ ஹிஸ்னின் மின் குல்லி மஹ் மக்ரூஹின். அவர் ஓதிய அந்த zikr அன்றைய நாள் முழுவதும் அருகருப்பான காரியங்கள் செய்வதை விட்டும் அந்த மனிதனை பாதுகாத்துவிடும். சுப்ஹானல்லாஹ். பத்து தடவை ஓதிட்டு பாருங்க. இஹ்லாஸோடு உள்ள தூய்மையோடு நடக்கும் என்கின்ற மன உறுதியோடு இதை நீங்கள் ஓதினீர்கள் என்றால் அன்றைய தினம் முழுக்க உங்களால் எந்த அருகருப்பான செயலையும் நீங்கள் செய்ய முடியாது. ஏனால் உங்களை செய்ய விடாமல் இந்த திக்ரு தடுத்துரும். அடுத்து ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, வஹஸ்ரின் வஹஸ்ரின் மினஷ் ஷயாத்தீனி.
இந்த zikr இருக்கிறதே ஷைத்தானிடமிருந்து அவரை பாதுகாக்கக்கூடிய காவலாளியின் வேலையை செய்யும். இந்த zikr ஷைத்தானிடமிருந்து மனிதனை பாதுகாக்கக்கூடிய காவலாளியின் வேலையை செய்யும் என்று அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள். வலம் எம்பகி லிஸம்பி அன் யுக்ரிஹஹு ஃபீ தாலிகல் யௌம இல்ல ஷிர்க பில்லா. அன்றைய நாள் முழுக்க அவர் எந்த பாவத்தையும் செய்ய மாட்டார், மார்க்கம் அனுமதிக்காத எந்த ஒன்றையும் அவர் செய்ய மாட்டார், அல்லாஹ் ரசூல் விரும்பாத எந்த ஒன்றையும் அவர் செய்ய மாட்டார். ஒருவேளை அவர் பெரும் பாவத்தில் போய் விழ போறாருன்னு சொன்னால் இணை வைப்பில் மட்டும்தான் போய் விழ முடியுமே தவிர வேறு எந்த பாவத்தையும் அவர் செய்யவே முடியாது. எவ்வளோ தெளிவாக அல்லாஹுவின் தூதர் குறிப்பிட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இணை வைப்புக்கு நம்ம இஸ்லாமியர்கள் சீக்கிரம் போயிடுவோமா? அல்லாஹை காப்பாற்றணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறதா சொல்கிறான். ஆனால் இணை வைப்பை மட்டும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இணை வைப்பின் பக்கம் யாரும் போக போகிறது இல்லை. போனால் அதுக்கு தான் போகணும். அதுக்கிடையில் அவர் எந்த பாவத்தையும் செய்ய முடியாதுங்காங்க ரசூலுல்லாஹ். எவ்வளோ அற்புதமான ஒரு dikr, எவ்வளோ அழகான ஒரு dikr, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வழமையாக நாம் ஓதிய எல்லோருக்கும் வாயில் நுழையக்கூடிய அளவிற்கான ஒரு திக்கரை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த திக்கரை வழமையாக ஓதுங்கள். சுபுஹு தொழுகைக்கு பிறகுதான் ஓதணுங்கிறது நிர்பந்தம் அல்ல. ஹதீஸில் சுபுஹு தொழுகைக்கு பிறகு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஓதணும்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நம்ம என்ன செய்யலாம், ஓதலாம். அப்படி ஓதக்கூடியவர்களுக்கும் அந்த நன்மைகள் என்ன செய்யப்படுகிறது, வழங்கப்படுகிறது. பத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, பத்து நன்மைகள் எழுதப்பட்டு, பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்பட்டு ஷைத்தானிடமிருந்து பாதுகாவலும் கிடைக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொண்டு இந்த திக்ருகளை வழமையாக ஓதி வருவோம். இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் நாம் என்னென்ன நற்காரியங்களை செய்தோமோ அந்த நற்காரியங்களை அல்லாஹு முழுமையாக கபூல் செய்வதோடு, நம்மை அறியாமல் நாம் என்னென்ன தவறுகளில் ஈடுபட்டோமோ அந்த தவறுகளை, அந்த குற்றங்களை அல்லாஹு மன்னித்து அருள் புரிவதோடு, எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானுடைய இந்த நாட்களை நல்ல அமல்களின் பாலும், நோன்பின் பாலும், ஜிக்ரின் பாலும், குர்ஆன் ஓதுவதின் பாலும் நற்காரியங்களின் மீது கழிக்கக்கூடிய நசீபினை அல்லாஹு நம் அனைவருக்கும் தருவதோடு, இந்த நோன்பை அல்லாஹ் முழுமையான முறையிலே கபூல் செய்து நம்மையும் முழுமையான முறையிலே கபூல் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.